தங்கையின் காதல் விவகாரத்தில் அண்ணன் குறுக்கே நின்றதால் பெட்ரோல் குண்டு வீசி கொல்ல முயன்ற காதலன் உட்பட மூன்று பேர் கைதாகியுள்ளனர். உள்ளகரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரஞ்சித். இவரது தங்கை மீனம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகின்றார். இவரும் அதே பகுதியில் ஆன்லைன் மூலமாக வீட்டு உபயோகப் பொருட்களை டெலிவரி செய்யும் நெல்சன் என்பவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகின்றது. நெல்சன் காதலிப்பது அவரது குடும்பத்தினருக்கு பிடிக்காததால் கல்லூரி மாணவியிடம் வில்சனை காதலிப்பதை விட்டுவிடு என்று தகராறு செய்துவிட்டு சென்றுள்ளார். இந்த காதல் விவகாரம் குறித்து கேள்விப்பட்டதும் ரஞ்சித் தனது தங்கையை விழுப்புரத்தில் உள்ள தங்களது பாட்டி வீட்டிற்கு அனுப்பி வைக்க புறப்பட்ட போது நெல்சன் தனது நண்பர்களுடன் வந்து தகராறு செய்துள்ளார். மேலும் ரஞ்சித்தின் பைக்கை பிடுங்கிக் கொண்டு சென்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரஞ்சித் தனது நண்பர்களுடன் சென்று நெல்சன் நண்பரின் பைக்கை எடுத்துச் சென்று உள்ளகரம் பாரதி தெருவில் வைத்துவிட்டு தனது பைக்கை கொடுத்தால்தான் இந்த பைக்கை தருவோம் என ரஞ்சித் செல்போனில் கூறியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த நெல்சன் தனது நண்பர்களான மெக்கானிக் குமார், துணிக்கடை ஊழியர் கோகுல் ஆகியோருடன் உள்ளகரம் சென்று அங்கிருந்த ரஞ்சித் மற்றும் அவரது நண்பர்கள் மீது பெட்ரோல் நிரப்பிய பாட்டில் குண்டின் திரி அணிந்து விட்டதால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து மடிப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து நெல்சன், ஜெயக்குமார், கோகுல் ஆகியோரை பெருங்குடி கல்லுக்குட்டையில் வைத்து கைது செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் ஆலத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் மடிப்பாக்கம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.